தம்ப்நெயில பார்த்தோன்னே உங்களுக்கு அந்த சந்தேகம் இருந்துச்சா இல்லையா? உண்மையை சொல்லுங்கள். அப்போ நான் சந்தேகப்பட்டதில் ஒன்றும் தப்பு கிடையாது. யாரா நீ? டேய் யார்? நான் தான் சிவப்பு சட்டை போட்டு உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன்னா என்ன மாதிரியே ஒருத்தன் உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஓகே, இவன் ஆல்ரெடி தெரியும், இவன் ரெண்டு வீடியோ பார்த்துருக்கேன். இவர் வந்து சூப்பர் ஸ்டாரோடைய தீவிர வெறியர் ரசிகர். அவர் வந்து அப்படியே தூக்கி வச்சு பேசுவார், விஜய் வந்து மட்டப்படுத்தி பேசுவார். நான் இதெல்லாம் பார்த்து இதை பற்றி இதோட வீடியோலாம் பார்த்து நம்ம ரிப்ளை போடணும் அப்படின்னு நிறைய டைம் நான் பார்த்துட்டு விட்டுருக்கேன்னு வச்சுருக்கேன். இதான் பேசிகிட்டே இருப்பாங்க. பட் இருந்தாலும் இப்போ இந்த வீடியோ தம்பி போட்டு விட்டோன்னே இவனும் நம்ம கலரில் சட்டையே போட்டு பேசுகிறானே, சரி என்ன தான் அப்படி பேசுறீங்கன்னு கொஞ்சம் ஃபுல்லாக எடுத்து பார்த்தா நான் என்னென்னமோ பேசி வச்சிருக்கேன். சரி ஓகே, அவர் வந்து புத்தி மதிலாம் சொல்கிறாராம். அதெல்லாம் நான் பார்த்தோன்னே கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுச்சு. அதனால இந்த வீடியோ போடணும்னு என்ன முடிவு பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன். இது ஆக்சுவலி போட வேணான்றது இன்றைக்கி வீடியோ கொஞ்சம் ஒரு மாதிரி லேசியாக இருந்துச்சு. சரி கூட நாளைக்கு பார்த்துக்கலாம், ஏதாவது போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன். ஆனால் இந்த வீடியோ பார்த்தோன்னே இவருக்கு ஏதாவது ஒரு பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரின்னு சொல்லிட்டு இறங்கினேன். அஃப்கோர்ஸ் நண்பா நம்பீஸ், welcome to Vijay movie talk and welcome to another video. என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்ப்போம். இந்த வீடியோவில் இப்போ இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறமா அதை பற்றி எப்படி டிஸ்கஸ் பண்ணுவோம். வாங்க உள்ள போகலாம்.
வந்து கேரளால கூடிய கூட்டம் விஜய்க்காக வந்த கூட்டம் கிடையாது, அது கூட்டப்பட்ட ஒரு கூட்டம். யார் கூட்டினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய்க்கு வந்து கேரளால மிகப்பெரிய ஒரு மெழுகு சிலையை வைத்து விஜயோட படத்தை எல்லாம் விநியோகம் பண்ணுகிற சிபு அவர்கள் தான் அந்த கூட்டத்தை கூட்டுறாரு. விஜய் அவர்களுடைய இந்த கூட்டத்தை பெருங்கூட்டமாக கூட்டி சித்தரிச்சு சம்மந்தமே இல்லாம வேன் மேல ஏறி செல்ஃபி எடுத்து கேரளா மக்கள்கிட்ட மலையாளத்துல பேசுற காமெடி எல்லாம் நடந்தது. இதே 14 வருஷத்துக்கு முன்னாடி திரைப்படத்துக்கு வந்து அவர் விஜய் வந்து இதே கேரளாக்கு போறப்ப அவர் போனதும் தெரியாது, வந்ததும் தெரியாது. அதற்கு முன்னாடி அடிக்கடி விஜய் வந்து சிபுவோட அழைப்பின் பேர்ல கேரளாக்கு போவாரு. அவருடைய மெழுகு சிலையும் திறக்கிறதுக்கெல்லாம் கேரளாக்கு போயிருந்தாரு. அப்பொழுதெல்லாம் நார்மலான ஒரு கூட்டம், நார்மலான ஒரு திங்ஸா, பெரிய அலப்பறைலாம் எதுவும் கிடையாது. சன்னி தியோலுக்கு கூட்டின கூட்டம் தான், கூட்டத்தோட விஜயோட கூட்டம் கம்மியா இருக்கும், அது உண்மை. எனக்கு ஏஜிஎஸ் வந்து கோட் படத்துக்கு 250 இருந்து 300 கோடி சம்பளம் கொடுத்துட்டாங்க. நான் கத்த கத்தியா பணத்தை வீட்டுல கட்டி கட்டி வச்சுட்டேன். இப்ப நான் வந்து நடிக்க வரேன், நான் வேலை தான் செஞ்சுட்டு இருக்கேன். டேய் வெட்டி பசங்களா, நீங்க போய் வேலையை செய்யுங்க, வேலையை விட்டுட்டு என்ன வந்து பார்க்காதீங்கடா. ஒரு நாள் பொழப்பு உங்களுக்கு போயிடுடா, நீங்க ஒரு நாளுக்கு பொழப்பு போனதா 1000 ரூபாய் கிடைக்கும், 500 ரூபாய் கிடைக்கும், உங்க குடும்பத்தை ரன் பண்ணுன்ற இந்த அறிவார்ந்த பதிலை விஜய் போன்ற ஆட்கள் சொல்லணும். ஆனா இவங்க சுயநலமா செயல்படுறாங்க. தமிழ்நாட்டில் முதல்ல உங்கள் கட்சியை வளர்க்குற வழியை பாருங்க. தமிழ்நாட்டில் நீங்க கிழிச்சிட்டீங்கன்னா கேரளால போய் அடுத்து கிழிக்கிறத பார்க்கலாம்.
நினச்சேன் என்னடா சோழியங்குடுமி சும்மா ஆடாதே அப்படின்னு. ஏன்னா ரொம்ப நாளாக வந்து ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. இன்னமும் எவனும் இதை பற்றி சொல்லலையே, எப்படி இதை வந்து சும்மா விட்டுட்டு இருக்காங்க? கேரளாவில் வந்து விஜய் அவர்களுக்கு 5 நாளாக இருந்த கூட்டத்தை பார்த்து இன்னும் இவங்க எதுவுமே கதை திரிக்காமல் இருக்காங்களே எப்படி அப்படின்னு யோசிக்கும் போது மாட்டிக்கிச்சு. ஆடு தானாக வந்து கசாப்பு கடையில் சிக்கும் போது நம்ம அதை கூறு போடுவோமா இல்லை பாவம் பார்த்து விடுவோமா? நாங்களாம் வந்து கூறு தான்ப்பா போடுவோம். ஏன்னா ஒன்று கசாப்பு கடை தேடி வந்துட்டுனா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. இப்போ கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறான். சரி, முதல்ல கூட்டம் கூட்டுறது அப்படின்னா அவ்வளோ ஈஸியான விஷயமா இவனுக்கு நான் கேட்குறேன். கேட்டா ஒரு ஃபேன்ஸ் வந்து ஒரு நாள் ஒரு ரசிகர்களை பார்க்க வருவாங்க, வந்துட்டு பார்த்துட்டு போகிறது அப்படின்றது ஒரு யதார்த்தமான ஒன்று.
ஆனால் நீ என்ன சொல்கிறேன்னா, அங்கே ஒருத்தர் ப்ரொடியூசராக இருக்கார், அவர் தான் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து ஃபேன்ஸோட நற்பணி மன்றத்தோட ஹெட்டு, அதனால் அவர் தான் அந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு. உன் பேச்சுக்கே கூட்டத்தை கூட்டினா கூட 5 நாள்லாம் யாரும் வந்து கூட்டத்தை கூட்டவும் முடியாது. இப்படி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபுல்லாக நிற்கவும் மாட்டாங்க. ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் கூட்டத்தை கூட்டுறதுக்கு பல கோடி செலவு பண்ணுறாங்க. அதுவும் வந்து பிரியாணி, அதுக்கு சரக்கு இதெல்லாம் வாங்கி கொடுத்தா மட்டும்தான். லேடிஸுக்கு காசு 200 300 கொடுக்கணும் ஒரு ஒரு கூட்டத்துக்கு வரதுக்கும். இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அவ்வளோ பண்ணாலுமே அந்த காலையில் அந்த மாநாடு நடக்கிற ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்துக்கு தான் அந்த கூட்டமே. அதுக்கே வந்து அவ்வளோ பேர் வரமாட்டாங்க. மிஞ்சி போனால் நான் இந்த பிரியாணிக்கு இதுக்கு ஆசைப்பட்டு வரவங்க தான் வருவாங்களே ஒழிய மற்ற யாரும் வரமாட்டாங்க. ஆனால் இது வந்து சேர்க்குற கூட்டம் கிடையாது, இது தானாக சேர்கிற கூட்டம். அது வந்து உங்களுக்குலாம் புரியாது. உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு வயித்தெரிச்சல் அது. என்னடா இத்தனை வருஷம் ஃபீல்டில் இருக்கிறாரு, நம்ம உச்ச நட்சத்திரத்துக்கு கூட இப்படி ஒரு கூட்டம் சேர மாட்டேங்குது, ஆனால் இவருக்கு வந்து சேருது, அதுவும் அடுத்த ஸ்டேட்டில் சேருதுன்னு உங்கள் வயிறு எரியறதுலாம் இங்கே அப்படியே நம்ம கப்ப கப்ப கப்பன்னு தெரியுது. அது எங்களுக்கு குழு குழு குழுன்னு இருக்குது. அதாவது ஒருத்தர் மேலே நம்ம அன்பு வைக்கிறோம் அப்படின்றது வந்து இந்த மாதிரி மக்களை பார்க்கும்போது தான் தெரியும். ஏன்னா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபீல் இருக்குது பாரு, அதெல்லாம் வந்து உங்களுக்குலாம் புரியாது. அது புரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் இது வந்து கூட்டம் சேர்ந்ததா, கூட்டத்தை சேர்த்தாங்களா அப்படின்றதுலாம். இன்னொன்று என்ன சொல்கிறான், 14 வருஷத்துக்கு முன்னே 14 வருஷத்துக்கு நாய் தெறி படத்தை போய் எடுத்தாங்களா 14 வருஷத்துக்கு படமே இப்போ தான் வந்துச்சு. அது காவலன் படத்துக்கு போனது ஒரு. அதுக்கப்புறம் இப்போ தான் போகிறாரு. இதுக்கிடையில் வந்து விஜய் அவர்கள் போயிருக்கிறாரா, ஆனால் அப்போல்லாம் வந்து அவ்வளோ கூட்டம் இல்லை, இப்போ மட்டும் மாசாக இருக்குது அப்படின்னு நீயே சொல்கிற இல்லை. சரி ஒத்துக்கிறேன். அஃப்கோர்ஸ் 15 வருஷத்துக்கு முன்னாடி விஜய் இருந்த மாதம் வந்து இப்போ இருக்கிற மாதம் இல்லையே, அப்போ இருந்த மாதம் வேறு, அப்போ கம்மி தான். பட் இன்றைக்கி 15 வருஷத்துக்கு அப்புறமா என்ன மாதம் தான் பார்க்கணும். ஓகே, ஸோ 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் கிட்டத்தட்ட 2010 காலகட்டத்தில் நீ சொல்கிற அந்த டயத்தில் விஜய் அவர்கள் வந்து ஒரு நம்பர் 1 ஸ்டார், அவ்வளோதான். பட் அதுக்கு மேலே வந்து இப்படி ஒரு மாதம் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனோ ஒரு 200 கோடி சம்பளம் வாங்குறதோ அது கிடையாது. அப்போ வந்து ஒரு ஃபேன்ஸாக போய் பார்க்குறதுக்கு ஆசைப்படுவாங்க, ஃபேன்ஸ் பார்த்து முடிச்சிடுவாங்க. பட் இன்றைக்கி விஜய் அவர்களுடைய மார்க்கெட் அப்படின்றது வேறு. உலகத்திலே இன்றைக்கி ஏசியாலே வந்து நம்பர் 1 சேலரி வாங்குற லெவலில் வந்துட்டாப்புல. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா 250 கோடி சேலரி இது வரைக்கும் எந்த நடிகருமே வாங்கலை. கோட் படத்துக்கு கொடுக்குறது அஃபிஷியலாகவே சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நபர் அவ்வளோ பீக்கில் இருக்கும்போது அதை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வர்றாருன்னு ஒரு விஷயம் எடுத்து வைக்கிறார் பாருங்க. இதுதான் அவருக்கான அந்த செல்வாக்கு, இதுதான் அவருக்கான அந்த கூட்டத்தை கொண்டு வருது, இதுதான் அவருடைய நன்மதிப்பு மேலே ஏற்றிட்டு போகிறா மூதேவி தற்கொலைகளா. இதை உங்கால் செஞ்சிருந்தாருன்னா கண்டிப்பாக அவருக்கும் இதே மாதிரி ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கும், அவரும் வந்து டாப்பில் இருந்திருப்பார். எப்போ? 1996. ஆனால் உங்களால் செய்யலை. 25 வருஷமாக வர்றேன் வர்றேன், இந்தா வந்துடுவேன், அப்புறம் வந்துடுவேன், நாளைக்கு வந்துடுவேன், நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் தெரியாத, ஆனால் வர வேண்டிய நேரத்தில் வருவேன், இப்படினே உங்களால் புருடா விட்டு புருடா விட்டு இப்போ வரைக்கும் கடைசி வரைக்கும் வரலன்னால நீங்கள் காண்டில் சாகுறீங்க. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அதுக்கு. ஓகே, ஸோ அதனால் வந்து இது வந்து கூடுற கூட்டம், இது வந்து சேர்க்குற கூட்டம் கிடையாது, சேர்ற கூட்டம். அதுவாக தானாக சேர்ற கூட்டம். அதனால் இதெல்லாம் உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இப்போ கேரளாவில், இப்போ தமிழ்நாட்டில் வந்து இன்னும் பார்க்கல.
பார்த்தீங்கன்னா தெரியும். கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலைகள் வரும், அதற்கான டைம் நெருங்கிட்டே இருக்குது. அதில் இவங்களுக்கு என்ன முக்கியமான ஒரு பிரச்சனை, எனக்கு செல்ஃபி எடுக்கிறதுல காண்டு, செல்ஃபி எடுக்கிறதுல இவங்க செம்ம காண்டாயிட்டாங்க. அது ஒரு ட்ரெயின் மார்க்காகவே ஆகிப்போச்சு. நீ சொன்ன மாதிரி மாஸ்டர் படத்தில் வந்து அதுலேயே வந்து கூட்டத்தை கூட்ட மாஸ்டர் படத்தில் வந்து கூப்பிடல, அவன் பிஜேபிக்காரன் கொடுத்த தொல்லையில் ஐடி ரைட்டில் பசங்க காண்டாகி எங்கள் அண்ணனை நாங்கள் இருக்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டுக்கு நாங்கள் இருக்கண்டான்னு சொல்லிட்டு அவங்களாம் வாலண்டியராக வந்து இறங்கிட்டாங்க. அதை பார்த்த தளபதியாக வந்து சந்தோஷத்தில் எல்லாருக்கும் ஃபேன்ஸோட ஒரு செல்ஃபி எடுத்தாப்புல. சரி, அந்த செல்ஃபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது எல்லா ஃபேன்ஸும் வந்து ஆசைப்படுறாங்க, அதை அப்படியே மாற்றிட்டாரு, அதை அப்படியே ட்ரெயின் மார்க்காக மாற்றிட்டாரு. இதில் உங்களுக்கு என்ன வைத்தறிச்சலாக இருக்குது? உங்களால் செல்ஃபி எடுக்க முடியலன்னா ஐயோ ஐயோ. ஆனால் இவங்க வயிறு எரியறதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா பாவம் இத்தனை வருஷமாக காலில் விழுந்து நக்கிட்டு கிடந்துட்டு கடைசியில் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னும் போது உங்களுக்கு வயிறு எரியறதுல வந்து தப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு நீங்கள் வார்த்தைகள் விடக்கூடாது. இதில் ஒரு ஒன்று சொல்கிறாரு, இவர் வந்து நடிகர்னால் வந்து ஒரு ஷூட்டிங் எடுக்க போகிறாருன்னா சைலண்ட்டாக போய்ட்டு சைலண்ட்டாக வர வேண்டியதானே, போகிறதும் தெரியாமல் வரதும் தெரியாமல் எதுக்கு இப்போ இவ்வளோ பப்ளிசிட்டி தேவையா அப்படின்னு. அஃப்கோர்ஸ் வெறும் நடிகராக இருந்த பொழுது அவர் ஏர்போர்ட்டுக்கு போகும்போது மூஞ்சியில் மாஸ்க் போட்டு தான் போகிறாப்புல, எங்கே போகிறாரு என்ன பண்ணுறாருன்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்ற மாதிரி போகிறார் வர்றாரு எல்லாம் ஓகே. பட் இன்று அப்படி கிடையாது. இன்று அவர் ஒரு அரசியல்வாதி ஆகிட்டார், ஒரு கட்சியின் தலைவர் ஆகிட்டார். அவர் மக்களிடத்தில் போய் பேசணும், மக்களிடத்துக்கு தெரியணும், அவர் யாருன்னு தெரியணும். அப்போ அதற்கு அது வந்து அவர் அந்த விஷயங்களை அவர் செய்யணும். அது செய்யாமல் இருந்தால் தான் தப்பு. அதனால் வந்து இப்பயும் வந்து அவர் படத்தை நடிக்கிறது வந்து தெரியும், படத்தில் நடிக்கிறது தெரிஞ்சாலும் 5 நாளும் வந்து அவங்க ஃபேன்ஸ் யார் நிற்க சொல்லி அவங்க நிற்கிறாங்கன்னா அவங்கள அன்பு நிற்கிறாங்க. இதில் நீ என்ன சொல்கிற, உங்கள் ஃபேன்ஸுக்கிட்டலாம் போயிட்டு நீங்கள் வந்து நீங்கள் 250 கோடி சம்பாதிக்கிறீங்க, ஆனால் உங்கள் ஃபேன்ஸ் அன்றைக்கி ஒரு நாள் உங்களை பார்க்க வந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது, அவங்க வருமானம் என்ன ஆகுது, அவங்க அப்பா அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டு வர்றாங்க. ஏன்டா காட்டு முறாண்டிக்கு பிறந்த காட்டேரி நாயே. நான் என்ன கேட்குறேன், 25 வருஷம் உங்கள் ஆள் படத்தில் நடிச்சுட்டு இன்றைக்கி 73 வயசுலேயும் படத்தில் நடிச்சுக்கிட்டு இப்போயும் நான் 180 கோடி சம்பளம் வருது, 200 கோடி சம்பளம்னு போட்டி போட்டு உட்காந்துட்டு பேசுகிற பரதேசி நீ எல்லாம் இதை பற்றி பேசலாமா? கொஞ்சமாவது தற்குறின்னு மேக்ஸ்ன்றது அதனால தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும், நம்ம பின்னாடி என்ன பேசிட்டு இருக்கோம், நம்ம யாரோட சப்போர்ட்டுன்னு. நீ ஏன் நான் ஒரு நடிகரோட சப்போர்ட்டு தானே, அதை இருந்துக்கிட்டு அவர் வந்து அட்வைஸ் பண்ண மாட்டாரா? பொங்கல் நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் வீட்டு முன்னாடி அவ்வளோ பேர் கூடுறாங்க, அந்த பாட்டிமா அன்றைக்கி பிடிச்சி சத்தம் போடுறதெல்லாம் உனக்கு தெரியலையா? சூடு கட்ட சொர்ண கட்ட ஜென்மங்களாக இருக்கீங்க நீங்கள், என்ன வேணா சொல்கிறேன். அதெல்லாம் வந்து தப்பு கிடையாது. அவர் வந்து இவ்வளோ வருஷமாக காசு அடித்து ஒலையில் போட்டுக்கிட்டே இருப்பார் அவருடைய ஒலையில், அது வந்து தப்பு கிடையாது. ஆனால் ஒரு நடிகர் தமிழன், அவர் வந்து படத்தில் நடித்து சம்பாரித்து அந்த பணத்தையும் சரி அந்த செல்வாக்கையும் தன்னுடைய மக்களுக்காகவே திரும்பி அரசியல் ரீதியாக கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற இவர் வந்து தப்பானவரா? உங்களால் செருப்பு கட்டி அடித்தா என்ன தப்பு? தப்பே கிடையாது. நான் அப்படி பேசக்கூடாது தான், இருந்தாலும் வேறு வழி இல்லை. ஏன்னா உனக்கெல்லாம் நான் மரியாதைலாம் கொடுத்தல ஒன்றும் ஆக போகிறதே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன்னா ஒரு புத்திமதி சொல்கிறதுக்குன்னு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதிக்கெலாம் நீங்கள் இடமே கிடையாது, நீங்கள் ஆளு கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்களாம் புத்திமதிலாம் சொல்லாதீங்க. ஓகே, நடிகர்களாக இருக்கும்போது நடிகர்களை எப்படி பார்க்கணும்னு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி நடிகர்லேருந்து அவர் தலைவர் ஆகிட்டார், ஒரு கட்சியின் தலைவர் ஆகிட்டார். கொள்கைகள் இருக்குது, நல்லது கெட்டது சொல்கிறாப்புல, கெட்ட விஷயங்கள்னால் அதற்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு பாண்டிச்சேரியில் நடந்த அந்த சின்ன குழந்தையோட விஷயமா இருக்கட்டும், CAA பற்றின விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி பல 10th +2 exam எழுத போனான்னா பிள்ளைகளுக்கு வாழ்த்து சொல்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் அவர் கூர்ந்து கவனிக்கிறாரு, செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு தலைவர். அப்படி இருக்கும்போது தலைவரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி வேணும் உங்களுக்கு. அந்த தகுதி உங்களுக்குலாம் சுத்தமாக கிடையாது. அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் பேசாதீங்க. அவர் அவருடைய ரசிகர்களை ப்ராப்பராக தான் வழி நடத்திட்டு போகிறார். ஓகே, தன்னுடைய இவ்வளோ பெரிய பீக்கில் இருந்தாலும் சேவை அப்படின்ற மனப்பான்மை எல்லாருக்கும் தேவை அப்படின்றத உணர்த்துற விதமாக தான் அவர் வந்து நான் படத்தில் நீ நடிக்க மாட்டேன், நான் முழுசாக சேவைக்கு வரேன் அப்படின்ற ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்து உள்ளே வர்றார். இது எவ்வளோ பெரிய அட்வைஸ் ஃபார் the youngsters. இன்றைக்கி இருக்க அவருடைய ஃபேன்ஸுங்கெல்லாம் அப்போ காசுன்றதை விட மக்களுக்கு உதவி அப்படின்ற ஒரு விஷயம், நம்மளால் முடிஞ்சதை செய்யணுன்ற ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறார். இதை விட உங்களுக்கு என்னடா ஒருத்தருக்கு வந்து நல்ல விஷயம் சொல்லி கொடுத்துட முடியும்? நீங்கள் உங்கள் ஆள் வந்து தமிழ்நாட்டில் வந்து சிகரெட் கலாச்சாரத்தை கொண்டு வந்ததே உங்கள் ஆள் தான். ஸ்டைலாக போடுறேன், ஸ்டைலாக போடுறேன், ஸ்டைலாக போடுறேன்னு சொல்லி நாசம் பண்ணிட்டாங்க. அதிகமாக இந்தியாவிலே சிகரெட் பிடிக்கிற மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் தான். என்ன ஒன்று சொல்கிற? அதுக்கு காரணம் யார்? அவர். அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இன்னி வரைக்கும் அதே ஸ்டைலு தான். இன்றைக்கும் அந்த ஸ்டைலை வச்சு பசங்களை வந்து அதே கண்டென்ட்டில் தான் வச்சுருக்காங்க. ஆனால் அவரை பற்றி உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, ஏன்னா அவர் வந்து உங்களுடைய தலைவர். ஏன்டா இப்படி தருதலைங்களா இருந்துட்டு எங்களை சாவடிக்கிறீங்க? சரி, என்னையோ இந்த காண்டாமிருக வீடியோ அனுப்பின தம்பிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இவனை மாதிரி வீடியோலாம் கொஞ்சம் அனுப்பாமல் நல்லா வேறு மாதிரி இருந்தால் கொஞ்சம் அனுப்புப்பா. ஓகே, ஸோ இவன் இந்த இதெல்லாம் பேசின அந்த புத்திமதிலாம் சொன்னால் பாருங்க, அதில் தான் நமக்கு கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுச்சு. புத்திமதி சொல்கிறதுக்கெலாம் ஒரு தராதர வேணாம். Okay guys, see you on another video. Love you all. Take care. Bye bye.